ஹாய் ஹலோ வணக்கம் எல்வி வியூவர்ஸ். இன்னைக்கு தேர்ஸ்டே அப்படின்றதுனால வாசல்ல ஈஸியாக போடுறதுக்கு ஒரு குட்டி பூ கோலங்க. டூ கலர்ஸ் யூஸ் பண்ணி ஷேட் பண்ணியிருக்கேன். அது எண்ட் ஆஃப் the வீடியோவில் பாருங்கள் அது எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி. கோலம் பார்த்துக்கிட்டே அந்த மூணு நிமிஷத்தில் நல்ல விஷயங்களையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் ஒரு புது முயற்சி எடுத்திருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க அண்ட் சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ கதைக்குள்ளே போயிடலாம். யுதிஷ்டர் வந்து அந்த இடத்துக்கு வராரு. தன் தம்பிகள் நால்வரும் இறந்திருப்பதை பார்த்து கதறி கதறி அழுகுறாரு அப்படின்னு சொல்லி ஸ்டாப் பண்ணியிருப்பேன். இதுக்கு காரணமானது என்னன்னு யோசிக்கிறாரு. பக்கத்துல ஏதாவது தண்ணியில விஷம் கலந்துருக்குமோ, இல்ல விஷ பூச்சிகள் ஏதாவது கடிச்சிருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாரு. ஆனா இவருக்கு ரொம்ப தாகமா இருக்கிறதுனால தண்ணி குடிச்சிட்டு வந்து அப்புறம் யோசிக்கலாம் அப்படின்னு தண்ணி குடிக்க போறாரு. அந்த நேரத்துல மறுபடியும் அதே குரல், அதே டைலாக். யக்ஷர் வந்து டைலாக்கை மாத்தவே இல்லைங்க. நீ தண்ணி குடிக்கணும் அப்படின்னா என்னோட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு குடி, இல்லைன்னா உன்னோட தம்பிகளுக்கு நேர்ந்த கதி தான் உனக்கும் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா நம்ம யுதிஷ்டர் ரொம்ப பொறுமைசாலி அப்படின்றதுனால அவரை கேள்வி கேட்க சொல்றாரு. இந்த உலகத்துல எப்பெல்லாம் கேள்விகள் பிறக்குதோ அப்பதாங்க பதிலும் பிறக்கும். இந்த கட்டத்தை தான் யக்ஷ பிரசன்னம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து ஒரு முக்கியமான பகுதி. யக்ஷர் வந்து கேட்ட கேள்விகள் வந்து பல கேள்விகள் கேட்டிருந்தாரு. ஆனா அதுல ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா நான் செலக்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அதுல சில கேள்விகள் உங்களோட நான் ஷேர் பண்ண போறேன். அவர் கேட்ட கேள்வியில இதுவும் ஒரு கேள்வி. பூமியை விட கனமானது எதுன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவரோட பதில், தர்மரோட பதில் வந்து தாய் அப்படின்னு சொல்றாரு. அதாவது அன்பு, பரிவு, பாசம் இது எல்லாமே சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு உருவம், எல்லாத்தையும் சுமக்கக்கூடிய ஒரு உருவம் யாருன்னா அது தாய் மட்டுமே. அதனால தான் அவர் தாய்ன்னு சொல்லி பதில் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அடுத்தது பாருங்க, ஆகாயத்தை விட உயரமானது எதுன்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவரோட பதில் வந்து தகப்பன். நம்ம அப்பாக்கள் எல்லாருமே வாழற காலம் வரைக்கும் நமக்காக, நம்மளோட எதிர்காலத்துக்காக கடைசி காசு வரைக்கும் நமக்காக செலவிடுவாங்க. ஸோ அதனால தான் என்னமோ அவர் வந்து ஆகாயத்தை விட பெரியவங்க தகப்பன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா? அடுத்தது பாருங்க, மனிதனுக்கு எல்லா காலங்களிலும் துணை நிற்பது எதுன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு தர்மர் எல்லா காலங்களிலும் ஒரு மனிதருக்கு அவனுடைய தைரியமே துணை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா, காற்றை விட வேகமாக பயணிப்பது எதுன்னு கேட்குறாரு. அதுக்கு அவரோட பதில் பார்த்தீங்கன்னா மனிதனின் மனம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது நம்ம என்ன நினைக்கிறோமோ அந்த இடத்துக்கு நம்ம மனசு வந்து போயிட்டு திரும்பி வந்துடும். ஸோ அதனால தான் நம்ம மனம் வந்து வேகமாக பயணிக்கும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அடுத்தது யக்ஷர் கேட்ட கேள்வி என்ன தெரியுங்களா? புல்லை விட வேகமாக வளர்வது எதுன்னு சொல்லி கேட்டிருப்பாரு. அதுக்கு தர்மர் கொடுத்த பதில் வந்து கவலை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. நம்ம டே டு டே லைஃப்பில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்ம இந்த பதில்களை நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம். புல் வந்து வேகமாக வளரக்கூடிய ஒரு தாவரம், அதை விட வேகமாக வளரக்கூடியது தான் கவலை அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. ஒருத்தருக்கு ஒவ்வொரு விதமாக இருக்கும். ஸ்கூல் போகிற பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டீச்சர் வரக்கூடாது, வந்தாங்கன்னா ஹோம்ஒர்க் கேட்பாங்க அப்படின்னு கவலை.
ஆஃபீஸ் கோயிங் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னைக்கு மேனேஜர்கிட்ட எப்படியாவது பெர்மிஷன் வாங்கிட்டு வீட்டுக்கு சீக்கிரமாக வரணும் அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருப்பாங்க. இதோட நம்ம கோலமும் ஒரு முடிவுக்கு வந்துருச்சுங்க. நாளைக்கு ஃப்ரைடே அப்படின்றதுனால இந்த கோலத்தை ட்ரை பண்ணுங்க, ரொம்ப அழகாக இருக்கும். அதே போல் இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், கதையும் எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கதையில் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சிருந்தால், ஏதாவது கேள்விகள் பதில்கள் தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு கோலத்தில் இன்னும் சில கேள்விகளோட உங்களை நான் சந்திக்கிறேன்.